Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் ஆகில சனம் கிட்ட உண்மையை சொல்ல சொல்லி இந்த சூனியக்காரியும் ஃபோர்ஸ் பண்ணிட்டு இருக்கா. அவனும் நினச்சி பார்த்துட்டு இருக்கான் பழச. அதாவது இதுக்கு முன்னாடி அவள் பழசை ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது அவளுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டா இல்லையா? ஸோ அதை நினச்சி பார்த்துட்டு இப்போ இவ்வளோ பெரிய உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அவள் எப்படி ரியாக்ட் பண்ணுவானே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா இங்கே இருந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்ப போனால் அந்த சூனியக்காரியை ஸ்டாப் பண்ணிட்டு, சரி விடுங்க நானே சொல்கிறேன், அது வந்து ஜன்னத் உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணமாக போகுது இல்லையா? ஸோ அதனால் உங்களோட கல்யாண ட்ரெஸ்ஸை ஆகிலே சூஸ் பண்ணுறேன்னு சொன்னார், அதை தான் சொல்கிறதுக்கு தயங்குறாரு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னால் இதான விஷயம், இதுக்கே ஆகில் இவ்வளோ தயங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபேமிலி எல்லாருமே நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அப்போ கூட நம்ம ஆகில் சனமே தான் பார்த்துட்டு இருக்கான். ஆனால் அவன் என்னடானா ஃபோனே பார்த்துட்டு இருக்கா. அதாவது நம்ம ஷாத் வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கான். அந்த மெசேஜை படிக்கிறதுக்காக ப்ரைவேட்டாக போய் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒரு ரூமுக்குள்ளே போயிடுறா. இதை தூரத்துலேருந்து அந்த லத்தீஃபா ஆண்டியும் பார்த்துட்டு இவளை கண்டாலே அந்த சூனியக்காரிக்கு பிடிக்காது, ஸோ அதனால இவளை இப்போ ரூமில் வச்சு லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரிவார்டு கிடைக்கும் அவகிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அதை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த கேப்பில் நம்ம ஆகிலும் பின்னாடியே அந்த ரூமுக்குள்ளே போயிடுறான். ஆகில் உள்ளே போனதை அவங்க ரெண்டு பேரும் கவனிக்கல. உள்ளே வச்சு இவங்க ரெண்டு பேரும் லாக் பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம சனமும் அவன் அனுப்பின மெசேஜை பார்த்துட்டு அவளுக்கு அழுகையாக வருது, ஒன்றுமே புரியல, எனக்கே இந்த விஷயத்தில் சந்தோஷமே இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்கும் திரும்பவும் கல்யாணமாக போகுது, அவர் தான் என்னோட புருஷன், அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் ஏன் இவ்வளோ யோசிக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் ஷாதை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால நான் யாரையும் இழக்க போகிறேன்னு எனக்கே இப்படி தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக அங்கே ஆகிலும் வந்துடுறான். அவன் வந்துட்டு என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஷேர் பண்ணுங்க, நான் உங்களோட ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறான். உடனே இவ்வளோ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்புறம் நான் எதுக்காக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், ஷேர் பண்ணுற அளவுக்கு எந்த விஷயமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சமாளிக்க பார்த்துட்டு இருக்கா. ஆனால் அவனும் திரும்ப திரும்ப விடாமல் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, என்னென்னு சொல்லுங்கள் என்கிட்ட அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். நான் எதுக்காகங்க உங்ககிட்ட சொல்லணும், எனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னை பற்றி கவலைப்பட என்னோட புருஷன் இருக்காரு, நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து கிளம்ப போனால் அங்கே டோரு லாக் ஆயிருக்கிறது தெரியுது. உடனே இவ பதட்டம் ஆயிடுறா. அகில் டோரை யாரோ வெளிப்பக்கமாக லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதே மாதிரியே லாக் பண்ணிட்டு அந்த விஷயத்தை வந்து இந்த சூனியக்காரிக்கிட்ட சொன்னால் அவளும் அவங்க ரெண்டு பேருக்கும் ரிவார்டாக ரெண்டு வளையல கொடுத்துட்ருக்கா. அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஆகில காணமே அவர் எங்கே போனார் அப்படின்னு கேட்டால் அவர் நாங்களும் பார்க்கல, வேணும்னா வீட்டுக்குள்ளே இருக்காரான்னு போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தேட போயிடுறாங்க. இங்கே இவளும் ரொம்ப பதட்டமாயிட்டு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, யார் இப்படி பண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாக பேசிகிட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு ஆகிலும் எதுக்காக இவ்வளோ பதட்டமாகறீங்க அப்படின்னு கேட்டால் யாராவது நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருக்கிறத பார்த்துட்டாங்கன்னா தப்பாக நினைப்பாங்கல்ல, உங்கள் மனைவியே எடுத்துக்கோங்களேன், அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாக பேசிகிட்டு இருக்கா. உடனே இவனும் ரிலாக்ஸ், எதுக்காக இவ்வளோ பதட்டமாகறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃபஸ்ட்டு காதலில் நம்பிக்கை இருக்கணும். எனக்கு என் காதலில் முழு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி என்னோட ஃபஸ்ட்டு மனைவி சனம், அவளுக்கும் என் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என்னை வேற ஒரு பொண்ணு கூட பார்த்தாலும் அவள் என்னை பற்றி தப்பாக நினைக்க மாட்டா. ஃபஸ்ட்டு காதலில் ட்ரஸ்ட் இருக்கணும், அதுக்கப்புறமா தான் மற்றதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசினா அவளும் சொல்கிறா, என் ஷாதுக்கும் என் மேலே முழு நம்பிக்கை இருக்குது, அவரும் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்புறம் என்ன, ஃப்ரீயாக விடுங்க. சரி இந்த விஷயத்த சொல்லுங்கள், ஷாதை நீங்கள் லவ் பண்ணுறீங்களா, அவரை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். இது என்ன கேள்வி, ஏன் இப்படிலாம் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டால், நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், அவரை நீங்கள் உண்மையிலே காதலிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், நான் இந்த விஷயத்தை பற்றிலாம் உங்ககிட்ட எதுக்காக சொல்லணும், ஷாதுக்கிட்டே நான் சொல்லிட்டேனே அவரை நான் கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு ஆகிலையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவளுக்கு டவுட் வந்துருது, ஒருவேளை அந்த ரூமில் வச்சு ஆகிலே சேர்த்து நீங்கள் லாக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை நாங்கள் சனம் தான் உள்ளே போகிறத பார்த்தோம், ஆகிலெல்லாம் உள்ளே வச்சு லாக் பண்ண சான்ஸ் இல்லை, வேணும்னா வாங்க போய் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இவனும் திரும்ப திரும்ப அதே கேள்வியை தான் கேட்டுட்டு இருக்கான், நீங்கள் ஷாதை காதலிக்கிறீங்களா அப்படின்னு. அவளும் சொல்கிறா, அவர் என்ன ரொம்ப காதலிக்கிறாரு, அவர் என் மேலே அக்கறையாக இருக்காரு, பாசமாக இருக்காரு, அவர் என்ன உயிருக்கிறா காதலிக்கிறாரு அப்படின்னு சொன்னால், நான் அவர் காதலிக்கிறாரா இல்லையாங்கிறத பற்றி கேட்கல, நீங்கள் உங்களோட புருஷனை அதாவது ஷாதை காதலிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் இவ டக்குன்னு உடனே ஆமான்னு சொல்லிடுறா. உடனே நம்ம ஆகிலோட மனசு உடஞ்சி போயிடுது. ஆமாதான், பட் இருந்தாலும் நான் எதையோ ஒன்றை மிஸ் பண்ணிட்டேன்னு தோணுது, எதையோ ஒன்று நான் இழந்துட்டேன் என்னோட வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்போ இவனுக்கும் புரிஞ்சிருது, அப்போ உண்மையிலே இவ ஷாதை காதலிக்கல போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். அப்போ இவளும் சொல்கிறான், அதெல்லாம் விடுங்க, இப்போ இந்த டோரை எப்படி ஓப்பன் பண்ணுறது, ஷாது வேற என்ன தேடுவார் அப்படின்னு சொன்னா அவனும் சொல்கிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, லத்தீஃப் வந்து டோரை ஓப்பன் பண்ணிவிடு, யார் லாக் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். அப்போ தான் கரெக்டாக அவளுங்களுமே வந்து பார்க்குறாளுங்க. உடனே இவங்க ரெண்டு பேரையும் முறைச்சி பார்க்கவும் கொடுத்த வலையில திருப்பி கொடுத்துட்றாளுங்க. அதுக்கப்புறம் டோரையுமே ஓப்பன் பண்ணியாச்சு. அப்போ அங்கே ஷாதுமே வந்துடுறான். உடனே இவ போயிட்டு ஷாதை ஹக் பண்ணிக்கிறா. என்னாச்சு ஜன்னத்னு கேட்டால், ஒன்றும் இல்லை, எனக்கு பயங்கரமாக தலைவலிக்குது, வாங்க இங்கேருந்து நம்ம ஹோட்டலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ நைட் ஆகிடுது. நூறு ஜஹானோ ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு இருக்கா. அதாவது ஆகில் வீட்டில் ஃபோட்டோ எடுத்தாங்கல்ல, அதோட ஆல்பம் தான். அதை பார்த்துட்டு இருக்கும் போது டக்குனு இவளோட கண்ணில் ஒரு விஷயம் மாட்டிடுது. அதாவது நம்ம நீலாம்பரியோட ஃபோட்டோ பேக் சைடில் இருக்குது. அதை பார்த்துட்டு இவளுக்கு ஒன்றுமே புரியல. பூத கண்ணாடியெல்லாம் வச்சு பார்க்குறா. இவங்க பார்க்க அப்படியே என்ன மாதிரியே இருக்காங்களே, இவங்க தான் மாபேகம் தன்வீரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு கண்ணாடியில் போயிட்டு அவளோட அந்த மாறு விஷயத்தையுமே கலைச்சி பார்க்குறா. ரெண்டு பேரோட முகமும் ஒரே மாதிரியே தான் இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிக்கிறா. இந்த பக்கம் நம்ம ஷாதும் ஹோட்டல் ரூமில் இருக்கான். அப்போ அவனுக்கு ஒரு மெசேஜ் வருது. அதாவது நம்ம ஜன்னத் கிட்டேருந்து. ஜன்னத் நான் அனுப்பியிருக்க மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் ஆர்வமாக போய் ஓப்பன் பண்ணுறான். அதில் அவள் எழுதியிருக்கா, என்னோட வாழ்க்கையில் சுக துக்கம் எல்லாத்துலேயுமே நீங்கள் என் கூட துணையாக இருந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் எதுக்காக யோசிக்கணும், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒத்துக்கிறா. உடனே இவனுக்கு அளவு கடந்த சந்தோஷம். அப்படின்னா அவளும் என்ன காதலிக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற தலைவாணியெல்லாம் போட்டு பிச்சு போட்டு விளாண்டுட்டு இருக்கான். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதெல்லாம் தூரத்துலேருந்து அந்த ஜனத்தும் பார்த்துட்டு தான் இருக்கா.
ஆமாம் ஷாத், நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறேன். என்னோட கடந்த காலத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் என்னோட நிகழ்காலம் நீங்கள் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அவள் தூங்கிட்டா போல. இவனும் வந்துட்டு அவளுக்காக ஒரு லெட்டர் எழுதுறான். என்ன லெட்டர்னா, அதாவது அவகிட்ட போய் சொல்லி உண்மையை மறைச்சான் இல்லையா, அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதெல்லாம் போய் தானே, அதனால இந்த புது வாழ்க்கையை தொடங்குறதுக்கு முன்னாடி எப்படியாவது இந்த லெட்டர் அவகிட்ட கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் எழுதிட்டு இருக்கான். இப்போ மார்னிங் ஆயிடுச்சு. காலங்காத்தாலே நம்ம ஹீரோயினி ஆகிலோட வீட்டுக்கு தான் வந்திருக்கா. அவனும் இவளை பார்த்துட்டு என்ன காலையில் இங்கே வந்திருக்கீங்களே, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டா, நான் ஷாதை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லிட்டேன்னு சொல்கிறா. அவனுக்கும் ஒன்றுமே புரியல, அப்படியே பயங்கர ஷாக்கிங்கோட பார்த்துட்டு இருக்கான். ஆனாலும் கேட்குறான், அப்படியா ரொம்ப சந்தோஷம், ஆனால் எதுக்காக இந்த விஷயத்த என்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டா, ஏன்னா நீங்கள் தானே நேற்று என்கிட்ட அவ்வளோ கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க, நான் ஷாதை காதலிக்கிறேன்னா அவரை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமானு கேட்டீங்கல்ல, அதனால இந்த விஷயத்த உங்ககிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறா. அவனும் அப்படியே அவளை சோகமாக பார்த்துட்டு இருக்கான். அப்படியே அங்கே கட் பண்ணா இந்த நூர் ஜஹானும் வீட்டுக்கு வந்துட்டா போல. அவன் நேராக வந்த உடனே ஃபர்ஸ்ட் அந்த நீலாம்பரியோட ஃபோட்டோவை தான் பார்த்துட்டு இருக்கா. அப்படியே பார்க்கறதுக்கு என்ன மாதிரியே இருக்காங்களே இவங்க, ஆனால் இவங்க இந்த போபாலோட மாபேகம், ஆனால் என்ன பாரு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு எல்லாரும் கல்யாண வேலையில் பிஸியாக இருக்காங்க, இதுதான் நல்ல சான்ஸு, அந்த தன்வீரை பற்றி நான் எப்படியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் கல்யாண ட்ரெஸ் வாங்குறதுக்காக வர சொல்லியிருப்பாங்க போல். ஸோ அதனால் ட்ரெஸ்ஸு வந்துட்டு எதை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஷாத் ஜனத்துக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் இந்த சூனியக்காரியும் போயிட்டு ஒரு சாரி எடுத்துகிட்டு போயிட்டு ஆகில் கிட்ட இது எனக்கு நல்லா இருக்குமா பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை வெறுப்பேற்றிட்டு இருக்கா. இந்த பக்கம் நாசியாவும் ஒரு சாரி எடுத்து சைஃப் கிட்ட காட்டி இது எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டா அவனும் அந்த சாரியில் அந்த சூனியக்காரியை தான் பார்க்குறான். ஸோ அதனால அந்த சாரியை அவன் எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு இது நல்லா இல்லை வேற ஏதாவது பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவளை அனுப்பிச்சிட்டு அந்த சாரி எடுத்துகிட்டு போயிட்டு நேராக அந்த சூனியக்காரி கிட்ட போயிட்டு இது உனக்காக நான் செலக்ட் பண்ண சாரி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையை பிடிச்சலாம் பேசிகிட்டு இருக்கான். நல்ல வேளை ஆகில் இந்த பக்கம் சனமாக பார்க்குறதுலேயே ஃபோக்கஸாக இருந்ததுனால அந்த பக்கம் அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கல. அதுக்கப்புறம் அவனும் ரூமுக்கு போகிறேன் வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுறான். அதுக்குள்ளே இந்த நூர்ஜஹானும் ஆகிலோட ரூமுக்கு தான் வந்திருக்கா. நீலாம்பரியை பற்றி ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறதுக்காக. அப்போது ஒரு சாவி கிடைச்சிருக்கு அவளுக்கு. இந்த சாவி எதுக்கான சாவி, இதை இவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருக்கும் போதே பார்த்தா அந்த பக்கமாக யாரோ வர மாதிரி தெரியுது. டக்குன்னு இவளும் போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு காட்டனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறா. அதுக்கப்புறம் பார்த்தா தம்பிக்காரன் தான் அந்த ரூமுக்குள்ளே வரான். நம்ம தம்பி தானா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய் பேச போனால் பின்னாடி அந்த சுனியக்காரியும் வரா. அவளை பார்த்துட்டு இவ திரும்பவும் போய் அந்த கர்டனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறா. வந்த உடனே அவனை கட்டி பிடிச்சிட்டு இருக்கா. அவனும் வந்துட்டு இதை நான் உனக்காக செலக்ட் பண்ண சரி, இதை இப்போவே எனக்கு போட்டு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரி நீ வெளியே போ அப்படின்னு சொன்னா, இல்லை நான் வெளியெல்லாம் போக மாட்டேன், ஏன் முன்னாடியே தான் இந்த ட்ரெஸ்ஸை போட்டு காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிடிவாதமாக நின்றுட்டு இருக்கான். இந்த கன்றாவியெல்லாம் பார்க்கணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ வேற பார்த்துட்டு இருக்கா. அப்போ அவளும் சொல்கிறா, சரி நீ எனக்காக ஃபஸ்ட் டைம் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க, உன்னை நான் எப்படி டிசப்பாயிண்ட் பண்ணுறது, ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, நீ இங்கே இரு, ஆனால் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவனும் அவளோட ப்ளவுஸில் இருக்கிற நாட்டெல்லாம் கழட்டி விட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் தூரத்துலேருந்து நூர்ஜஹானும் பார்த்துட்டு என் தம்பிக்கு காதலிக்கிறதுக்கு நேரங்காலமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அப்போ அந்த பக்கமாக யாரோ வர மாதிரி தெரியுது. இவ பார்த்துட்றா, இவ ஜன்னல் பக்கமாக தான் நின்றுட்டு இருக்கா. ஸோ அதனால் இவ பார்த்துட்றா, வர்றது அந்த நாசியா தான். இப்போ அவள் வந்து பார்த்தா தம்பி வசமாக மாட்டிப்பானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற சில கற்களை எடுத்து அந்த பக்கமாக தூக்கி போட்டுறா. அது தெரியாமல் அப்படியே நடந்து வந்தவ டக்குன்னு கீழே விழுந்துடுறா. ஆண்டு கத்தவும் அந்த சவுண்டு இவங்க ரெண்டு பேருக்கும் கேட்டுருது. நாசியாவோட சவுண்டாச்சு, நீ இங்கேருந்து கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை வெளியே அனுப்பிச்சி வச்சுட்டு இவ போயிட்டு கபோர்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறா. அவன் அப்படி வெளியே போனதை இவ பார்த்துடுறா. சைஃப் எதுக்காக இந்த ரூம்லேருந்து வெளியே போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த பக்கமாக ஆஹில் வந்துடுறான். என்னாச்சு நாசியா அப்படின்னு கேட்டால் கால் சுளுக்கு பிடிச்சிருச்சுனா அப்படின்னு சொல்கிறா. சரி வா உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை அவனோட ரூமுக்கே கூட்டிகிட்டு போயிடுறான். ஸோ இந்த பக்கம் இவ ஒளிஞ்சிருக்கா, அந்த பக்கம் அவள் ஒளிஞ்சிருக்கா. அதுக்கப்புறம் அவளுக்கு உட்கார வச்சு மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு அவளை ரூம்லேருந்து வெளியே கூட்டிகிட்டு போயிட்டான். அவன் போனதுக்கப்புறம் அந்த காட்டன்லேருந்து இவ வெளியே வந்தா கபோர்ட்லேருந்து அவளுமே இறங்கி வெளியே வரா. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சூனியக்காரிக்கு என்ன பயம்னா, ஒருவேளை நான் தம்பி கூட இருந்ததை இவங்க பார்த்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.